அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் பின்னங்களை எப்படி சுருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது முழுமையான பின்னம். அந்த பின்னத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரக்கட் இருக்கலாம், அரண இருக்கலாம், தர இருக்கலாம், கூட்டல் கழித்தல் இருக்கலாம், இப்படி என்ன இல்லாட்டி இன் இருக்கலாம். நான் போன பதிவில் கடைசியாக ஒரு கணக்கு கூட சும்மா போட்டு காட்டினேன்னா அந்த மாதிரி கணக்குகள் நம்ம செய்யணும். அந்த மாதிரி கணக்குகள் செய்கிறோன்னு சொன்னால் முதல்ல போர்ட் மாஸ் அப்படிங்கிற கணக்கில் விதி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன கேட்டால் கணக்கில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் பிரித்தல்னு சொல்லி அவ்வளவும் வருது அவ்வளவும் வருது. அதாவது கூட்டல் கழித்தல் பெருக்கல் பிரித்தல்னு சொல்லி அவ்வளவும் வருது. அப்போ இதில் முத எதை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அதுதான் போர்ட் மாஸ் விதின்னு சொல்கிறோம். முதல்ல அந்த விதியை நமக்கு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கொள்ளணும், சரிதானே? அப்போ முதல் அந்த விதி என்னன்னு பார்ப்போம். டி போர்ட் மாஸ், அதாவது பிங்கிறது வேறு எதுவுமே இல்லை, ப்ரக்கட், அதாவது அடைப்புக்குறி. இப்போ அடைப்புக்குறி இப்படி போடுவேனா, இப்படி போடுவோம். கணக்கில் ஒரு அடைப்பு வரலாம், இல்லாட்டி அப்புறம் இன்னொரு அடைப்புக்குறி ஒன்று வரலாம், அதோட இன்னொரு அடைப்புக்குறியும் வரலாம். அப்போ எத்தனை அடைப்புக்குறி வந்தாலும் முதல் சின்ன அடைப்புக்குறி எதுன்னு பார்க்கணும். சின்னது இதை இதை செஞ்ச பிற்பாடு அடுத்து பெரிய அடைப்புக்குறியை செய்யணும். அதை சால்வ் பண்ண பிற்பாடு தான் அதுக்கு அடுத்த அடைப்புக்கு போகணும். அதே மாதிரி இங்கிட்டுக்கு துண்டாக இன்னொரு இப்படி ப்ரக்கட் இருக்குது, அது இல்லாமல் அதை இப்படி ப்ரக்கட் இருக்குது, இங்கிட்டும் ப்ரக்கட் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த ரெண்டு ப்ரக்கட்டையும் நாங்கள் ஒரு அடியாக செஞ்சுட்டு வரலாம். இங்கிட்டு உள்ள கணக்கு இங்கிட்டு தனியாக, இங்கிட்டு உள்ள கணக்கு இங்கிட்டு தனியாக நாங்கள் செஞ்சுட்டு வரலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் சின்ன அடைப்புக்குரிய முதல் செய்யணும். அது நீ ஒரு விட வந்த பிற்பாடு அது கூட்டல் கழித்தல் எது வேணாலும் இருக்கலாம். ஒரு விட வந்த பிற்பாடு அதுக்கான ஆன்சர் வந்த பிற்பாடு நாங்கள் அந்த ப்ரக்கெட்டை இல்லாமல் ஆக்கிட்டு அடுத்த ப்ரக்கெட்டை நாங்கள் செய்வோம். அதுக்கும் ஒரு ஆன்சர் வந்த பிற்பாடுக்கு அடுத்த அடுத்த அதுக்கு அடுத்த ப்ரக்கெட்டை நாங்கள் செய்வோம். இதுதான் ப்ரக்கெட். அப்போ ப்ரக்கெட்னு சொன்னால் ப்ரக்கெட்டுங்கிற சும்மா போட்டிருக்கிறது தான். ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்கோ அது அதுகளை பார்த்து நம்ம செய்ய வேண்டி வரும், சரிதானே? அதுக்கடுத்து ஓ இருக்குது. ஓஃப்ங்கிறது ஓங்கிறது என்ன கேட்டால் ஓஃப். ஓஃப்னு சொன்னால் நம்ம கணக்கில் பார்த்தா இன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பின்ன கணக்குகளை இன்னுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ இன்ன செய்யணும். அதாவது முதல் ப்ரக்கெட்டை செய்யணும். ப்ரக்கெட் செய்கிறேன்னு சொன்னால் ப்ரக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே இன் இருந்தால் இன்னை தான் முதல் செய்யணும். அதுக்கடுத்து டிவிஷன், டி போட்டு டிவிஷன். டிவிஷன் சொன்னால் என்ன கேட்டால் பிரித்தல், அதாவது பிரித்தல். அப்போ அந்த ப்ரக்கெட் இருந்துச்சுன்னு சொன்னால் ப்ரக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். ப்ரக்கெட் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும். இன்னும் இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் முதல் செய்யணும். அரணை இருந்துச்சா அதுக்கு அடுத்து தான் அரணை செய்யணும். அப்படி நம்ம பார்த்து செய்யணும். அடுத்து எம். எம்ங்கிறது வந்து என்ன கேட்டால் மல்டிப்ளிகேஷன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் பெருக்கிறது. அரணை செஞ்ச பிற்பாடு நாங்கள் பெருக்கிறத செய்வோம்.
அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஏ அடிஷன். அடிஷன் சொன்னால் என்னது? கூட்டுறது. அடுத்து என்ன கேட்டால் சப்ட்ராக்ஷன், அது அப்படின்னு சொன்னால் கழிக்கிறது. சரிதானே? அப்போ முதல்ல கணக்கில் நாங்கள் ப்ரக்கெட்டை செய்வோம். ப்ரக்கெட்டுக்குள்ளே எத்தனை ப்ரக்கெட்னு பார்த்து அது நடுவில் என்ன ப்ரக்கெட்டோ, அதாவது சின்ன ப்ரக்கெட் ஏதோ அதை செய்யணும். அப்படியே படிப்படியாக செய்யலாம். அதே தூர தூரம் ரெண்டு ப்ரக்கெட் இருந்தால் நாங்கள் ரெண்டு ப்ரக்கெட்டே, அதாவது ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு ப்ரக்கெட்டே ஒரே இதாக செஞ்சு வரலாம் நாங்கள். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ப்ரக்கெட்டுக்குள்ளே பார்க்கணும் என்ன இருக்குன்னு சொல்லி, இன் முத இருந்தால் இன்ன செய்யணும், அரணை முத இருந்தால் அரணை, இன்னுக்கு அடுத்து அரணை செய்யணும், அரணைக்கு அடுத்து தரையை செய்யணும், தரைக்கு அடுத்து கூட்டல் கழித்தல் ரெண்டையுமே செய்யலாம். சரிதானே? இப்போ நான் இப்படி ஒரு கணக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த கணக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ப்ரக்கெட்டை தான் நாங்கள் முதல் செய்யணும். அப்போ ப்ரக்கெட் முதல் செய்யக்குள்ளே முதல்ல செய்யணும்னு சொல்லி பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு பெரிய ப்ரக்கெட் இருக்குது, சின்ன ப்ரக்கெட் இருக்குது. அப்போ முதல் எதை செய்யலாம்? சின்ன ப்ரக்கெட்டை தான் செய்யணும். அது செய்கிறதுக்கு முன்னுக்கு இந்த கணக்குகளில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து கீழ் ரெண்டு சய மூணு கீழ் நாலு, இதை பிரிச்சிருக்கு இருபத்தொன்று கீழ் எட்டால். இதை லேசாக செய்கிற முறையில் நாங்கள் எழுதிக்கொள்வோம், அப்புறம் நம்ம கணக்கை செய்வோம். சரிதானே? மூணுக்கு நாலு ரெண்டரை. வேணால் இங்கே எனக்கு கலப்பு பின்ன வேணாலும் மாற்றி போட்டுக்கலாம், இல்லாட்டி செய்யக்குள்ளே வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம். இன் பத்தின் கீழ் பதினாலுனா பதினாலின் கீழ் பத்து அரணை ஏழின் கீழ் ஆறு சக ஏழின் கீழ் மூன்று ப்ரக்கெட் ரெண்டு ப்ளம் க்ளோஸ் க்ளோஸ் ஆகுது. அடுத்து அரணை சக. இதை பாருங்கள் எப்படி எழுதுறேன்ட்டுன்னு. ஐந்தின் கீழ் ரெண்டு சய மூன்றின் கீழ் நாலு. அதாவது இதை பிரித்து ஐந்து கீழ் ரெண்டு வந்து கழிக்கிறோம் மூணுக்கு நாலு, அதுக்கு வர்ற விடையால் பிரிக்கணும் இருபத்தொன்று கீழ் எட்டு. அப்போ இதுக்கு வர்ற விடையால் பிரிக்கணும் இருபத்தி ஒன்று கீழ் எட்டால். இந்த இருபத்தொன்று கீழ் எட்டு எதுக்கு சொந்தமானது? இதுக்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது. ஆகவே அதுக்கு துண்டாக ஒரு ப்ரக்கெட்டை போட்டுப்போம். எப்படி போட்டிருக்கேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் இந்த சின்ன ப்ரக்கெட்டை போடலைன்னு வச்சுக்கொள்வோமே. ஐந்து கீழ் ரெண்டு சய மூன்றின் கீழ் நாலை பிரிக்கிறோம் இருபத்தொன்று கீழ் எட்டு அப்படின்னு வந்துடும். அதாவது மூன்றின் கீழ் நாலை பிரிக்க போகிறோம் அப்படின்னு வந்துடும். ஆனால் உண்மையில் மூணு கீழ் நாலை பிரிக்கிறோம் இல்லை, இது அதாவது ஐந்து கீழ் ரெண்டு சய மூணு கீழ் நாலு இதை அப்படியே தான் பிரிக்கிறோம். ஆனால் தான் அதை அப்படியே ப்ரக்கெட் பண்ணி இருபத்தொன்று கீழ் எட்டு போட்டிருக்கேன். சரிதானே? அடுத்து இந்த இருபத்தொன்னு கீழ் எட்டு வந்து இதுக்கு மட்டும் சொந்தமானது தானே, இதுக்கு சம்மந்தப்பட்டது தான். அதனால தான் அதை அப்படியே துண்டாக செப்பரேட் பண்ணியிருக்கேன், ப்ராக்கெட் பண்ணி. பண்ணுறதுனா காரணத்தோடு பண்ணணும், சும்மா பண்ணிட்டு போக இல்லாது, நாங்கள் விருப்பப்படுபடி பண்ண இல்லாது. கணக்கில் என்ன சொல்லியிருக்கோ அதுக்கு ப்ராக்கெட் பண்ணுறோம். ஐந்து கீழ் ரெண்டை கழிக்க சொல்லியிருக்கு மூணு கீழ் நாலால். அதுக்கு வர்ற விடையை தான் என்ன செய்யணும், இருபத்தொன்று கீழ் எட்டால் பிரிக்கணும். அப்போ ஐந்து கீழ் ரெண்டை கழிக்கிறோம் மூணு கீழ் நாலை, வர்ற விடையால் பிரிக்கிறோம் இருபத்தொன்று கீழ் எட்டு. இது அப்படியே துண்டாக ஒரு சப்ஜெக்ட்டு, அதனால் அதுக்கு துண்டாக நான் பிரித்து காட்டியிருக்கேன். சரிதானே? இப்போ கணக்கு செய்வோம். மூணு கீழ் நாலு ரெண்டரை இன் எத்தனை பதினாலின் கீழ் பத்து அரணை. இப்போ இதுக்கு போமாசி பார்க்கணும். இப்போ இதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு போமாசி பார்த்தா ஆறுக்கும் மூணுக்கும் போமாசி ஆறு, ஆறில் ஆறு ஒரு முறை, அந்த ஒன்றோட ஏழை பெருக்கணும், பெருக்குன்னா ஏழு. விளங்குது தானே? ஆறா ஆறால் பிரித்தா ஒரு முறை, வர்ற விடையோட ஏழை பெருக்கணும். உங்களுக்கு தெரியலைன்னு சொன்னால் பின்னங்களை எப்படி கூட்டுறது கழிக்கிறேன்னு சொல்லி பதிவு போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். அடுத்து ஆறை மூணால் பிரிக்கிறோம், மூணால் பிரித்தா ரெண்டு முறை, ரெண்டு ஏழால் பெருக்குன்னா பதினாலு. புரியுது தானே? ஆறா ஆறால், அதாவது போமாசே இதையும் பிரிக்கணும். ஆறா ஆறால் பிரித்தா ஒரு முறை, ஒன்றோட ஏழை பெருக்குன்னா ஏழு. அடுத்து ஆறு இருக்குது, ஆறை மூணால் பிரித்தா ரெண்டு முறை, ரெண்டோட ஏழை பெருக்குன்னா பதினாலு. ப்ராக்கெட் சரி சக. இப்போ அதே மாதிரி கழிக்கிறனால நாங்கள் போமாசி பார்க்கணும். இப்போ ரெண்டு ப்ராக்கெட்டையும் போட்டுக்கொள்கிறேன். போமாசி நாலு, ரெண்டுக்கும் நாலுக்கும் போமாசி நாலு. போமாசி எப்படி காட்டுறோன்னு பதிவு போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. தெரியாதவங்க பார்த்துக்குங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா பொதுமடங்கில் சிறியது அப்படின்னு இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ நாலில் ரெண்டு எத்தனை முறை? ரெண்டு முறை. ரெண்டோட அஞ்சை பெருக்கணும், இப்போ பத்து. சய நாலோட நாலை பிரித்தா ஒரு முறை, ஒன்றோட மூணு பெருக்குன்னா மூணு. அடுத்து ஆறான இருபத்தொன்று கீழ் எட்டு. சரிதானே? இப்போ அடுத்து பார்ப்போம். மூணு கீழ் நாலு, ரெண்டுடன் ஒன்று கீழ் ரெண்டு இன் பதினாலு கீழ் பத்து அரணை பதினாலு ஏழையும் பேர் கூட்டினா இருபத்தி ஒன்று. இப்போ தனி விட வந்த பிற்பாடு இந்த ப்ராக்கெட் போட தேவையில்லை நம்ம. சரிதானே? இப்போ அடுத்து இந்த பெரிய ப்ராக்கெட்டை மட்டும் போட்டுக்குவோம். பத்துலேருந்து மூணு கழிச்சா ஏழு, ஏழு கீழ் நாலு. இப்போ இந்த சின்ன ப்ராக்கெட் எல்லாம் போயிடுச்சு. தனி விட வந்து தானே இப்போ பெரிய இது மட்டும்தான் இருக்கும். அரணை இருபத்தொன்று கீழ் எட்டு. புரிஞ்சா?
இப்போ அடுத்து மூணு கீழ் நாலு. இப்போ இந்த ப்ராக்கெட் நாங்கள் செய்ய போகிறோம். இந்த ப்ராக்கெட்டில் பாருங்கள், இன் இருக்குது, அரண் இருக்குது. இப்போ இன்ன முதல் செய்யணுமா அரணை முதல் செய்யணுமா? போன்மாஸ் விதிப்படி இன்னை தான் முதல் செய்யணும். அப்போ என்ன செஞ்சுக்கோ, இதை இரண்டு நாலு ஐந்தின் கீழ் இரண்டு நாலு, நாலோட ஒன்று கூட்டினா ஐந்து, ஐந்தின் கீழ் ரெண்டு. இந்த ப்ராக்கெட்டை போட்டுக்குவோம். இப்போ இந்த இன்னை தரையாக மாற்றிக்குவோம். பதினாறின் கீழ் பத்து. அரணையை தலைகீழாக தரையாக மாற்றினா தலைகீழாக மாறும் பின்னும். இன்னை மாற்றினா தலைகீழாக மாறாது. இன்னை மட்டும் தரையாக மாற்றுறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்யறதில்ல. அரணை இருபத்தொன்றின் கீழ் ஆறு சக. இது வேறு பிறகு இதையும் செஞ்சுக்குவோம். ஏழு, அரணை மட்டும்தான் இருக்குது இதில். ஏழு கீழ் நாலு தரையாக மாற்றணும்னு சொன்னால் எட்டு மேலே போகும், இருபத்தொன்று கீழே வந்துடும். சரிதானே? இப்போ அடுத்து பார்ப்போம். மூணு கீழ் நாலு ப்ராக்கெட். இப்போ தரை இருக்குது. இப்போ இதை செஞ்சு ஒரு வீடியோ எடுத்துக்கணும். தரையை இன்னத்தனை முதல் செய்ய போகிறோம். அது செஞ்சால் ரெண்டில் ரெண்டு ஒரு முறை, அதே ரெண்டால் மேலே சுருக்குனா ஏழு முறை, அஞ்சு அஞ்சால் சுருங்க ஒரு முறை, இதை சுருக்குனா ரெண்டு முறை. இப்போ ஏழின் கீழ் ரெண்டு அரணை இருபத்தொன்னின் கீழ் ஆறு. புரியுதானே? சக. இப்போ இதை சுருக்குனா பார்ப்போம். நாலில் நாலாக சுருக்குனா ஒரு முறை, எட்டை சுருக்குனா ரெண்டு முறை, ஏழு ஏழாக சுருக்குனா ஒரு முறை, இருபத்தொன்று சுருக்குனா ஏழு மூணு இருபத்தொன்று மூணு முறை. அப்போ ரெண்டின் கீழ் மூன்று வந்துருச்சு. இப்போ இவ்வளோ பெரிய கணக்கு சின்னதாக ஆயிடுச்சு. இப்போ அடுத்து மூணு கீழ் நாலு, ஏழின் கீழ் ரெண்டு, இதை தரையாக மாற்றுவோம். அரணை தரையாக மாற்றினா ஆறு மேலே போயிடும், இருபத்தொன்று கீழே வந்துடும். சக ரெண்டு கீழ் மூன்று, மூணு கீழ் நாலு. இப்போ சுருக்குவோம். இதே இதே ஏழில் ஏழு ஒரு முறை, இருபத்தொன்னில் மூணு முறை, ரெண்டு ரெண்டாவது சுருக்குனா ஒரு முறை, ஆறை சுருக்குனா மூணு முறை. அப்போ இந்த மூணு மூணாவது சுருக்குனா ஒரு முறை, இந்த மூணு மூணாவது சுருக்குனா ஒரு முறை. அப்போ விட என்னது? எனக்கு இப்போ இந்த ப்ராக்கெட் இல்லாமல் போகுது. இங்கே ப்ராக்கெட் மட்டும்தான் இருக்குன்னா தரை இருக்குன்னு அர்த்தம். ஒன்று விட, அதாவது ஒன்றின் கீழ் ஒன்று, அந்த கீழே உள்ள ஒன்றை போட்டாலும் சரி போடாட்டியும் சரி. அடுத்து சக இந்த ரெண்டின் கீழ் மூன்று.
சரிதானே? இப்போ இங்கே நீங்கள் தர இருக்குது, ஒன்று கீழே ஒன்று இருக்குது, இங்கே சக இருக்குது. அப்போ இங்கே நீங்கள் மொதல் எதை செய்யணும்? தரையை செய்யணும். தரையை செய்தோம்னு சொன்னால் இப்போ இங்கே சுருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு மூணு மூன்று, ஒரு நாள் நாலு, சக ரெண்டு கீழ் மூன்று. இப்போ இது ரெண்டையும் கூட்டணும். கூட்டணும் என்ன செய்யணும்? போமாசி பார்க்கணும். போமாசி பார்த்தா என்னது? நாலுக்கும் மூணுக்கும் போமாசி பன்னிரெண்டு வரும். போமாசி பாருங்கள். இப்போ என்ன செய்யணும்? பன்னெண்டை நாலால் பிரிக்கணும். பிரித்தா எத்தனை? மூன்று முறை. நா நாலு பன்னெண்டால் பிரித்தா மூணு முறை. மூணே மூணையும் பெருக்கணும் ஒம்பது. சக பன்னெண்டை மூணால் பிரிக்கிறோம். பிரித்தா எத்தனை முறை? நாலு முறை. நாலு ரெண்டு எட்டு. அடுத்து இப்போ ஒம்பது எட்டையும் கூட்டினா ஒம்பது சக எட்டு, ஒம்பது எட்டும் பதினேழு. சரிதானே? இப்போ நான் பெரிய கணக்கு ஒன்று போட்டேன். காரணம் என்னென்னு கேட்டால் இந்த அளவுக்கெல்லாம் எக்ஸாமுக்குள்ளெல்லாம் கணக்கு வராது. பெரிய கணக்காக போட்டது என்னென்னு கேட்டால் ஒரே கணக்கில் எல்லா விஷயம் சொல்லி கொடுத்தோன்னா அப்படின்னு தான். முழுமையான பின்ன கணக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்துருக்கோம் இந்த பதிவில். நீங்கள் நிறைய பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செய்யக்குள்ளே வந்து கணக்கு எப்படி வருது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். சில வேளை உங்களுக்கு என்னமாச்சும் அது செய்கிறதுல பிரச்சனை இருந்தால் கமெண்டில் கேளுங்க எனக்கு. நான் பார்த்துட்டு அதுக்கு பதில் தரேன்ட்டு நான் தாரேன். சரிதானே? அடுத்த பதிவில் நாங்கள் அச்சர கணித பின்னங்களை பற்றி நாங்கள் படிப்போம். அச்சர கணித பின்னங்களை எப்படி சுருக்குறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.